ஒரு ஊரில் ஒரு வசதியான குடும்பம் வசித்து வந்தது. அவர்கள் திரையரங்குகளில் படம் பார்க்க மிகவும் ஆர்வமாக இருந்தனர். வாரத்திற்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை திரைப்படம் பார்க்கச் செல்வது அவர்களுக்கு வழக்கமாகியிருந்தது. அந்த குடும்பத்தின் பழக்கத்தை ஒரு திருடன் கவனிக்கத் தொடங்கினான். அவர்கள் வீட்டை எப்போது காலியாக விடுகிறார்கள் என்பதை மிகவும் ஜாக்கிரதையுடன் நோட்டமிட்டு வந்தான். இந்த வீடு ஒன்றும் நல்ல வாய்ப்பு. ஒரு நாள் அந்த குடும்பத்தினர் தங்கள் உறவினர் வீட்டுக்குச் சென்று இரவு நேரத்தில் வீடு திரும்பினர். வீட்டின் வாசலில் நான்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சினிமா டிக்கெட்டுகள் வைக்கப்பட்டிருந்தன. அதை பார்த்ததும் அவர்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். யார் இவ்வளவு நல்லவர், நமக்காக ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் விட்டிருக்கிறார்கள் என்று சந்தேகப்பட்டாலும் சந்தோஷத்தில் அவற்றை எடுத்துக்கொண்டு அடுத்த நாள் முழு குடும்பமாக படம் பார்ப்பதற்கு சென்று விட்டார்கள். அந்த நேரத்தில் தான் திருடன் தனது திட்டத்தை செயல்படுத்தினான். அவர்கள் வீட்டில் நுழைந்து மதிப்புமிக்க பொருட்கள் அனைத்தையும் திருடிச் சென்று விட்டான். திரைப்படத்திலிருந்து வீடு திரும்பிய அவர்கள் வீடு உடைக்கப்பட்டதையும் அனைத்து பொருட்களும் திருடப்பட்டு விட்டதையும் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள். இன்றைய உலகில் ஏமாற்றுவோர் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த வழியில் நாம் நம்பி ஏமாறுகிறோமோ அதையே பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நாம் விழிப்புடன் இருந்தால் மட்டுமே நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும். உங்கள் திறமையை சோதிக்க ஒரு கேள்வி. எத்தனை சினிமா டிக்கெட்டுகள் வைக்கப்பட்டிருந்தன? விடை தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும்.